இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வேல் வேணும், உண்டியல்ல போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேல் வேணும் அப்படின்னா கூட நமக்கு எவ்வளோ கிராம்லேருந்து நமக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது? Three grams three grams ah two grams three கிராம்ஸ்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்டியலுக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குங்க.
Two grams
சின்ன சைஸ்ல இருந்து நமக்கு பெரிய சைஸ் கலசம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு உங்களுக்கு. சின்ன சின்ன காயின்ஸ்ல இருந்து, ஆனால் அந்த பார் காட்டுங்க, பெரிய சைஸ் பார். இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ பாருங்க, தூக்க முடியாது, ஒரு ஆள்னால தூக்க முடியாது நிஜமா. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதோட வெயிட் வந்து twenty twenty seven grams தான்.
twenty seven
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இது கிஃப்டிங்க்கும் சரி, இல்லை உங்களுக்கு வச்சு பூஜாக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து ஒரு செட் ஆஃப் ஒரு ஃப்ரூட் செட் மாதிரி இருக்கும், பார்க்கும்போது தெரியும். ஓகே, தேர்ட்டி கிராம்ஸ்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொலுசு, ஃபேன்சி கொலுசு கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே.
தேர்ட்டி
இல்லை நீங்கள் ஹேங்கிங்கில் பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே பார்க்கலாம். சைஸஸ் வரும் இல்லையா அதில்?
வரும். ஆ,
இதில் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் ஹேங்கிங் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டைல்லையே இது கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது என்ன ஸ்டோன்ஸ் நமக்கு? குந்தனா இது?
குந்தன் குந்தன் stones.
ஓகே, இதெல்லாம் Kundan stones வச்சு இதெல்லாமே வியர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஆங்கிள் கிட்ட வரும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏன்னா நல்ல வெயிட் இருக்குங்க. இதெல்லாமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ உங்ககிட்ட பழைய கொலுசு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சி கொலுசு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு யூஸ்வலாக போடுற இந்த சுருள் மெட்டியில இருந்து இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டியில் நமக்கு இந்த சைடு மெட்டியாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ரெகுலராக வியர் பண்ணுறதும்.
Regular
இதெல்லாமே ப்ரெஸ்ஸிங் டைப்பில் தான் நமக்கு வரும். இதெல்லாமே பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட் புக் மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லுமே சில்வர் காயின்ஸ் கொடுத்துருப்பாங்க. அஷ்டலக்ஷ்மி இது அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நமக்கு இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு எப்படி வரும் அப்படின்னா பின்னாடி இந்த மாதிரி எம்டிஆர் இருக்கு இல்லையா, இங்கே வந்து உங்களோட பிராண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு விஷஸ் பண்ணுறது இல்லைன்னா உங்கள் கம்பெனி நேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா minimum sorry maximum fifteen days இல்லையா, மேக்ஸிமம் Fifteen days நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணீங்க.
maximum fifteen days.
பல்க் ஆர்டர்ஸ்க்கு மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் டேஸ். இல்லை எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் வேணும் அப்படின்னாலும் ஒரு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் கணேஷாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக்ல கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் கம்ப்ளீட்டாக ஸ்டோன், அதோட ஒர்க் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஃபுல்லுமே எவ்வளோ ராஜ அலங்காரத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட் கோட் பண்ணியிருக்கு இல்லையா, கோல்ட் கோட் பண்ண சில்வர் கலெக்ஷனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரை கிலோ வரும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த மாதிரி லோட்டா செட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. நல்ல ஒரு ஆப்ஷனுங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். நான் கிஃப்டிங்க்கு மட்டும் சொல்ல கிடையாது, உங்களோட ஓன் யூஸுக்கு நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது பாருங்க, இது வந்து டம்ளர் செட்டுங்க. அப்படியே இந்த ஒரு குடம் இருக்கு இல்லையா, இது ரெண்டு கிலோ வருதா, இது ரெண்டு கிலோ குடங்க, வெள்ளி குடம். இதுல என்ன ஹைலைட் அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹால்மார்க் இல்லையா, Two gram coin.
two grams five grams. இதில் லக்ஷ்மி கணேஷ் வேணும்னா five grams, ten grams, ten grams Lakshmi Ganesh, Trimurti twenty grams.
ஓகே சரி, ஓ okay,
இது என்ன பியூட்டினா இது டோட்டலாகவே பியூர்.
ஆ ஓகே, ஓ சரி,
நாங்கள் வேஸ்டேஜ் வாங்குறது இல்லை. No M C on this. Whatever the board rate is, என்ன போர்டு ரேட் இருக்குது, இப்போ நூற்றம்பது ரூபானா நூற்றம்பது ரூபாலேருந்து ஐம்பது கிராம் பண்ணால் அந்த கணக்கு.
ஓகே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல எடையார் ஸ்ட்ரீட்ல ஐயாசாமி டெம்பிளுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிற MAYUR JEWELLERS அப்படின்ற ஷாப்பில் தாங்க இருக்கும். இந்த ஷாப்போட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பியோர் சில்வர் கலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது காயின்ல இருந்து பார் வரைக்குமே நீங்கள் ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது ட்ரெஸ்ஸஸை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஆனால் ஒரு பியோர் சில்வர் கலெக்ஷன்ஸ் இப்போ வெள்ளி விற்கிற விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காயின்ஸ்ல இருந்து, ஆனால் அந்த பார் காட்டுங்க, பெரிய சைஸ் பார், இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ பாருங்க, தூக்க முடியாது, ஒரு ஆள்னால தூக்க முடியாது நிஜமா. இது இந்த சைஸ் பெரிய சைஸ் பார் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் மெட்டி, கொலுசு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திவாலிக்கு நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இந்த மாதிரி காயின்ஸோட நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்கனாலும் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். நிறைய ஐடல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். பிளேட்ஸ், குடம், விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஹாய்ங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாமே பேசிக்காக வந்த கஸ்டமர்ஸ்க்கு வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்குற மாதிரி உங்ககிட்ட என்னென்ன இருக்குது?
ஹாய். எல்லாம் இருக்குது. கொட்டி, மேல்ஸு,
ஆ Gifting items எல்லாமே.
Gifting எல்லாம் எல்லாம் இருக்குது.
ஓகே, ஆ ஆ எல்லாம் பேசிக்காக நீங்கள் பார்க்குற விளக்குல இருந்து லேடிஸ்க்கு தேவையான மெட்டி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது.
ஃப்ரேம்ஸ் இருக்குது, விளக்கு இருக்குது, எல்லாம் இருக்குது. ம்
ஆன்லைனில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓல்டு சில்வரை கொடுத்துட்டு நீங்கள் வந்து நியூவாக கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
பை பண்ணு.
அதுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாமே என்ன கைண்ட் ஆஃப் கொலுசு கலெக்ஷன்ஸ்ங்க? இது ஃபேன்சியாக இருக்குது. இதெல்லாமே என்ன வெயிட்லேருந்து இருக்குது இதெல்லாம் நமக்கு ஸ்டார்டிங்? ஓகே, இதெல்லாம் என்னது? ஓகே, தேர்ட்டி கிராம்ஸ்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொலுசு, ஃபேன்சி கொலுசு கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே.
தேர்ட்டி
இல்லை நீங்கள் ஹேங்கிங்கில் பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே பார்க்கலாம். சைஸஸ் வரும் இல்லையா, அதில் இதில் எல்லாத்துலேயுமே சைஸஸ் இருக்குது.
வரும். ஆ சரி.
ஃபேன்சி ரெகுலராக பார்க்குற கொலுசுலேருந்து இந்த மாதிரி கொலுசு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான். அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் ஒரே ஷாப்பில் கிடைக்காது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பீட்ஸ் ஹேங்கிங்கில் இல்லை அதுலேயே வந்து எனாமல் ஒர்க், ஸ்டோன் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாத்துலேயுமே சைஸஸ் இதெல்லாமே வெட்டிங்க்கு கூட வியர் பண்ணலாம் இல்லையா?
ம் கண்டிப்பாக.
வெட்டிங்க்கு கூட வியர் பண்ணலாம். இல்லை கிஃப்டிங்க்கு நீங்கள் பார்க்குறீங்கனாலும் நிறைய கொலுசு கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இந்த சைட்ஸில் வந்து நமக்கு முகப்பு வச்ச மாதிரிலாம் கொலுசு வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இல்லை இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் ஹேங்கிங் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டைல்லையே இது கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் முகப்பு இருக்கிற மாதிரி நிறைய பேருக்கு கொலுசு அடிக்கடி மாத்திர பழக்கம் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்சி டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாமே ஒரு கைண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் நமக்கு ஆன்டிக் பீசஸ்.
அதில் ஆன்டிக் ஆ ஆக்சிடைஸ் கலெக்ஷன்ஸ்.
ஆக்சிடைஸ்ட். ஆமாம்
கொலுசுலேயே வந்து ஆக்சிடைஸ் கலர் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கலரே இந்த மாதிரி தான் வரும் இல்லையா?
ஆமாம், இது மாதிரி தான்.
ஓகே, இதே மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது என்ன ஸ்டோன்ஸ் நமக்கு? குந்தனா இது?
குந்தன் குந்தன் ஸ்டோன்ஸ்.
ஓகே, இதெல்லாம் குந்தன் ஸ்டோன்ஸ் வச்சு நமக்கு இந்த மாதிரி கொலுசு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது ஒன்று ஒன்றும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே வியர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஆங்கிள் கிட்ட வரும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. ஹேங்கிங்கோட பார்க்குறீங்கனாலும் இருக்குது, இல்லை வெறும் ஸ்டோன்ஸில் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பீகாக் டிசைன் மாதிரி தான். ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸுங்க. அதுலேயே வந்து ஹேங்கிங்கோட பார்க்குறீங்கனாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாமே ஆன்டிக். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் தான். நமக்கு அந்த சில்வர் கலர்லேயே வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே பார்க்கலாம். ஹெவி பீசஸ் இதெல்லாமே பிரைடு வியர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வெயிட் ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கு நமக்கு? ஹண்ட்ரட் கிராம்ஸ்ல இருந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ்ல இருந்து.
Grams.
ஏன்னா நல்ல வெயிட் இருக்குங்க. இதெல்லாமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ உங்ககிட்ட பழைய கொலுசு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சி கொலுசு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு தான் நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. மெட்டிலையும் சேம் அதே மாதிரி தான். நமக்கு யூஸ்வலாக போடுற இந்த சுருள் மெட்டியில இருந்து இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டியில் நமக்கு இதை சைடு மெட்டியாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ரெகுலராக வியர் பண்ணுறதும்.
Regular ம்
இதெல்லாமே ப்ரெஸ்ஸிங் டைப்பில் தான் நமக்கு வரும். அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி தான் வரும். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. ஸோ ஒரே ஷாப்பில் எந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்குது, இல்லை அதுலேயே ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி, நார்மல் வச்ச மாதிரி, இல்லை நல்லா போல்டாக இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா கூட இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபேன்சியாக நீங்கள் மெட்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ஒரு பெஸ்ட்டான டைம்ங்க. ஸோ எவ்வளோ மெட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இப்போ திவாலி அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டிங், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேல்யூபிள் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ நான் காட்ட போகிற இந்த ஐட்டம்ஸ் பாருங்க. இப்போ வந்து நான் காட்டுறது ஒரு பல்க் ஆர்டர் இவங்களுக்கு போகிறதான், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதெல்லாமே பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட் புக் மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லுமே சில்வர் காயின்ஸ் கொடுத்துருப்பாங்க. அஷ்டலக்ஷ்மி இது அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நமக்கு இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு எப்படி வரும் அப்படின்னா பின்னாடி இந்த மாதிரி எம்டிஆர் இருக்கு இல்லையா, இங்கே வந்து உங்களோட பிராண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு விஷஸ் பண்ணுறது இல்லைன்னா உங்கள் கம்பெனி நேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா minimum sorry maximum fifteen days இல்லையா, மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணீங்க.
மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் டேஸ்.
பல்க் ஆர்டர்ஸ்க்கு மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் டேஸ். இல்லை எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் வேணும் அப்படின்னாலும் ஒரு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் என்னென்ன மாதிரி நமக்கு காட் காடஸஸ் எல்லாமே வருங்க நமக்கு?
அஷ்டலக்ஷ்மி இருக்கு, தசவதாரம் இருக்கு, லக்ஷ்மி இருக்கு, கணேஷியோடது இருக்கு,
ஓகே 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 இந்த மாதிரி சிங்கிள், இந்த மாதிரி டபுளும் இருக்கு.
டபுளும் இருக்கு.
ஓகே, நமக்கு அவதாரம் அந்த மாதிரி வேணும்னாலும் இருக்கு.
ஆ ம் முருகனோடது.
அறுபடை ஆ அறுபடை முருகரோட இந்த மாதிரி வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே தமிழில் பிரிண்ட் பண்ணி அழகாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி உங்களோட லோகோ இல்லைனா உங்களோட பிராண்டிங் பண்ணி வித் கான்டாக்ட் டீட்டெயில்ஸோட இல்லை விஷஸோட நீங்கள் வேணும் அப்படின்னாலும் இதெல்லாமே திவாலி கிஃப்ட்டுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு கணேஷா பேஸ் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்லோகாஸோட கொடுத்துருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூபிளாகவும் இருக்கும், அதே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தங்களுக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. இதெல்லாமே நீங்கள் பல்க்கும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இது ஒன்று தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஆர்டர் பண்ணலாம்.
இந்த மாதிரி ஐடல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் லக்ஷ்மி தாங்க. பாதம் இந்த மாதிரி நீங்கள் தனியாக பாதமும் வாங்கிக்கலாம், இல்லை ஐடலாக இந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். எவ்வளோ மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. ரொம்ப டீட்டெயில்டாக இருக்குங்க அந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணி. ஆன்டிக் இல்லையா, இதெல்லாமே ஆன்டிக் பீசஸ் தான்.
ஆன்டிக் பீசஸ்.
இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வேல் வேணும், உண்டியல்ல போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேல் வேணும் அப்படின்னா கூட நமக்கு எவ்வளோ கிராம்லேருந்து நமக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. Three grams three grams ah two grams three கிராம்ஸ்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்டியலுக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குங்க.
Two grams
வேல் சூளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. சூளத்தில் இருக்குது, வேலில் வச்சுருக்காங்க. ஆன்டிக் தான் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா வெயிட்லேயுமே கிடைக்கும். ஸோ அந்த ஒர்க் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த ஃபேஸ் முருகரோட ஃபேஸ் அப்படியே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கலசம். சின்ன சைஸ்ல இருந்து நமக்கு பெரிய சைஸ் கலசம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். மினியேச்சர்ஸ் இவங்க கிட்ட இல்லாத ஐட்டம்ஸ் கிடையாது. பால் கணேஷா பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட வெயிட் வந்து twenty Twenty seven grams தான்.
twenty seven.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இது கிஃப்டிங்க்கும் சரி, இல்லை உங்களுக்கு வச்சு பூஜாக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து ஒரு செட் ஆஃப் ஒரு ஃப்ரூட் செட் மாதிரி இருக்கும். பார்க்கும்போது தெரியும். இதில் வந்து பைனாப்பிள், அந்த மிக்ஸ்டு ஃப்ரூட், பனானா அதெல்லாமே வச்சு இதெல்லாமே கிஃப்டிங்க்கு இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷோ பீஸாக வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். சிவலிங்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்க்கும்போதே தெரியும். எல்லாத்துலேயுமே இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட்டான வெயிட். அதனால தான் நான் வெயிட் வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ இதெல்லாமே ஆன்டிக் பீசஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லா இவங்க யார்? மீனாட்சி.
மீனாட்சி.
மீனாட்சி அண்ட் வேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. அண்ட் கணேஷாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் கம்ப்ளீட்டாக ஸ்டோன். அதோட ஒர்க் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரியல் ஃபினிஷ் அப்படியே கொடுத்துருக்காங்க. விளக்குலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பீகாக் டிசைனில் நமக்கு பீகாக்கோட ஃபெதர் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதுவும் அஞ்சு முக விளக்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நமக்கு இந்த மாதிரி ஆன்டிக் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா பேட்டர்ன்ஸ்லையுமே இருக்குது. இவங்க காமதேனு.
காம்.
காமதேனுல நமக்கு இந்த சைஸ்லையும் இருக்குது. இல்லை இதை இதை விட பெருசாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், அரேஞ்ச் பண்ணிக்கலாம். முருகர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் எல்லாத்துலேயுமே வச்சுருக்காங்க. அதாவது சைஸஸ்லேயுமே இருக்குது. அதே மாதிரி பீகாக் இருக்கிற மாதிரி, பீகாக் இல்லாத மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து வித் பீகாக்ல இருக்குது. வெறும் பீகாக் மட்டுமே வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பார்க்கலாம். வெறும் பீகாக் மட்டுமே நமக்கு வெளியில் இருக்குது. ஆன்டிக், கம்ப்ளீட்டாக ஆன்டிக். அதோட ஒர்க் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா மந்திரில் இருக்கிற மாதிரி கணேஷா வந்து வித் மந்திர். இது மட்டும் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இல்லைன்னா நமக்கு வெறும் விநாயகர் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இவங்க ராம் பரிவார்.
ராம் பரிவார்.
ராம் பரிவார் பார்க்கும்போது எவ்வளோ ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இதெல்லாம் நல்லா வெயிட் வருங்க. ஸோ உங்களோட ஓன் யூஸ்க்கு பூஜா ரூம்க்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
சிவ் பரிவார்.
ஓ, சிவ் பரிவார், சிவன், பார்வதி, அதுக்கப்புறம் முருகர், விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் ஃபேமிலி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஃபேமிலியாக இருக்காங்க. இந்த ஒரு முருகர் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ வருதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல வெயிட் இருக்கு. அதோட ஒர்க்மேன்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும்.
ரெண்டு சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா முருகர் கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லுமே எவ்வளோ ராஜ அலங்காரத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட் கோட் பண்ணியிருக்கு இல்லையா, கோல்ட் கோட் பண்ண சில்வர் கலெக்ஷனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரை கிலோ வரும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஐடல்ஸ்லேயே சிலது பார்ப்போம். இது ரொம்ப கிஃப்டிங்க்கு அதிகமாக இவங்க கிட்ட போயிட்டு இருக்கிறது. இது என்னங்க, ராம அவதாரமா அப்படியே நமக்கு வந்து டிட்டோவா கொடுத்துருக்காங்க.
இது ராம அவதாரம்,
எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. ஒரு ஒரு சாமியும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக தெரியுறாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வேலில் நம்ம டேஷ்போர்டில் இல்லை கிஃப்டிங்க்கு அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு. இவங்க லார்ட் மகாவீரா இவங்களும் இருக்காங்க.
லார்ட் மகாவீரா.
எல்லா காட் காடசஸுமே இருக்காங்க.
ம்
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கணேஷா, லக்ஷ்மி, சரஸ்வதி அந்த மாதிரி.
சரஸ்வதி,
ஸோ இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் க்ளோஸ்டு டைப்பில் இப்போ திவாலிக்கு நீங்கள் கிஃப்டிங்காக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கோமாதா இருக்குது, லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிஃப்டிங்க்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, நான் இப்போ லைன் டப்பாக வச்சிருக்கேன் பாருங்க. எட்டு கிராம்ல இருந்தே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஜி கணக்கில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். எயிட் கிராம்ஸ் ஃப்ரேம் அப்படின்றது இதுதான். எட்டு கிராம் இந்த வெள்ளி சிலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிராம்ல இருக்கு. நம்ம இதை ஓப்பன்லாம் பண்ண முடியாது, நம்ம மாட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் கிஃப்ட் இது. ஸோ நீங்கள் கிஃப்டிங்க்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதியில் இருக்காங்க. இல்லை எனக்கு ரொம்பவே பெரிய ஃப்ரேம் தான் வேணும் அப்படின்னா அஷ்டலக்ஷ்மி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க.
அஷ்டலக்ஷ்மி,
நம்ம எல்லாமே பின்னாடி ஹேங் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நமக்கு வெயிட் பேசஸில் தான் வரும். நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். கணேஷா இவங்க பார்த்தீங்கன்னா கணேஷாலே டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லா மாடல்லையுமே இருக்குது, எல்லா வெயிட்லேயுமே இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிஜி, ஓகே லக்ஷ்மியில் வச்சுருக்காங்க.
லக்ஷ்மி ஜி.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. அதுலேயே பெரிய சைஸ் இல்லையா, சின்னதுலேயும் இருக்குது, நமக்கு பெரிய சைஸ்லேயும் வச்சுருக்காங்க.
ம் வெரி
அதாவது நமக்கு இதெல்லாமே வெயிட் பேசஸில் தாங்க வரும். திருப்பதி பெருமாள் பாருங்க எவ்வளோ அம்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது எல்லாமே வெயிட் பேசஸ் தாங்க நமக்கு ஃப்ரேம்ஸில் கொடுத்துருக்காங்க. இது ராம் பரிவார், ராம் பரிவார்.
ராம் பரிவார்,
ஸோ எந்த ஒரு எந்த ஒரு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காட் காடசஸ் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னாலும் அதை அவங்க பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேம் நமக்கு இல்லையா, லக்ஷ்மி தான், லக்ஷ்மி சாமி, அப்புறம் விநாயகர் சாமி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஓகே எல்லா நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நீங்கள் என்ன காட் காடசஸ் கேட்குறீங்க அப்படின்னாலும் இவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
பார்ஸ்வநாத் பகவான்,
எனக்கு ஃப்ரேம்ஸ் வேண்டாம், இந்த மாதிரி கிஃப்டிங்கில் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இது நமக்கு வந்து நீங்கள் வெயிட்டாக இருக்கும்னு நினைப்பீங்க, பட் இது எல்லாமே லைட் வெயிட் தான் இல்லையா, எல்லாருமே வாங்கிக்கக்கூடிய ஒரு வெயிட்டில் தான் இருக்கும்.
லைட் வெயிட்.
ஸோ இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ வருதுன்னா இது ஃபார்ட்டி ஃபோர் கிராம்ஸ் தான். இது வந்து ஃபார்ட்டி ஃபோர் கிராம்ஸ் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோக்கு உண்டான அந்த லுக் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். இதுவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஃபோ ஃபிஃப்டி சிக்ஸ்டி அந்த மாதிரி ஒரு கிராம்ஸில் தான் இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் விளக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்ப்போம். இந்த மாதிரி வந்து விளக்கு சின்ன சைஸ், அதாவது அஞ்சு முக விளக்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்னது வேணும் அப்படின்னாலும் இருக்குங்க. நீங்கள் ஒன்று வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் பேரப் பண்ணி எடுத்துக்கிறது அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். நான் பேசிக் டிசைன்லேருந்து காட்டுறேன். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காமாட்சி விளக்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஐடல்ஸ்ல எல்லாமே வச்சுருக்காங்க. முருகர் இருக்கிற மாதிரி இருக்குது, விநாயகர் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாமே ஆன்டிக்குங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பிளாக் ஃபினிஷ் அப்படியே கொடுத்துருக்காங்க.
ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஒரு டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். பேக்கில் அந்த ஒர்க்மேன்ஷிப் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்ல சொல்லி நினைப்பீங்க. இது எல்லாமே லைட் வெயிட்டில் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சங்கு சக்கரம் அந்த மாதிரி இருக்குது. இல்லை பெருமாள் ஃபேஸ் வச்சு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பர் டிசைனுங்க இதெல்லாமே. யூனிக்கான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இந்த ஒரு இடத்துல நீங்கள் பார்க்க முடியும். இது நம்ம முன்னாடி ஒரு விநாயகர்து பா லைக் நம்ம பார்த்தோம் இல்லையா, முருகர்து பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்டிக்ல லக்ஷ்மி இது கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லை நமக்கு அஞ்சு முக விளக்குலேயே நான் வந்து சின்னது காட்டினேன் இல்லையா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெருசு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஜி வச்சுருக்காங்க, லக்ஷ்மி வச்சுருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. வந்ததுலேயே எனக்கு ரொம்ப யூனிக்காக தெரிஞ்சது இதுதாங்க. நமக்கு எல்லா சாமியும் வச்சு வரும். ஆனால் ஓம் வச்ச விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் பார்க்குறேன். ரொம்பவே நல்லா இருக்குது. சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம், எல்லாருமே வாங்கிக்கக்கூடிய அந்த சைஸில் தான் இருக்குது. அதே மாதிரி வெயிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிடையாது. அதுலேயே இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹாலோவாக இருக்கும் இல்லை இல்லையா, ஹாலோ டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து எவ்வளோ வெயிட் வரும் நமக்கு? டூ செவன்ட்டி ஃபைவா? டூ செவன் ஒரு விளக்கோட வெயிட்டா? ஒரு விளக்கோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு கிராம் வருதுங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒர்க்மேன்ஷிப். இங்கே இருக்கிற பீகாக் டிசைன் ஆகட்டும், அன்னபக்ஷி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலோ டிசைன் தான். ஸோ இந்த மாதிரி விளக்குலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இல்லை கிஃப்டிங்க்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே, அதாவது இது வந்து இந்த டம்ளர் செட், இந்த போல், இந்த மாதிரி இதெல்லாம் என்ன வருது, லோட்டா செட் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி லோட்டா செட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. நல்ல ஒரு ஆப்ஷனுங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். நான் கிஃப்டிங்க்கு மட்டும் சொல்ல கிடையாது, உங்களோட ஓன் யூஸுக்கு நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது பாருங்க. இது வந்து டம்ளர் செட்டுங்க. அப்படியே இதோட ஒர்க்மேன்ஷிப் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லுமே நல்ல இந்த அந்த டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல வெயிட் இருக்குது. இப்போ கோல்டு வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா சில்வரும் ஈக்குவலாக நமக்கு கோல்டுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்தாச்சு. ஸோ இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். இந்த மாதிரி லோட்டா செட்லேயே ஆன்டிக் இல்லையா, ஆன்டிக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. நான் காட்டாத டிசைன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குங்க. இன்னிமே ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இது எல்லாமே ஹெவி வெசல்ஸ்ங்க. அதாவது நமக்கு குடத்துல இருந்து விளக்கு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஐட்டம்ஸ், அதாவது ஒரு கிலோ அரை கிலோ அப்படி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு குடம் இருக்கு இல்லையா, இது ரெண்டு கிலோ வருதா? இது ரெண்டு கிலோ குடங்க, வெள்ளி குடம். இதுல என்ன ஹைலைட் அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹால்மார்க் இல்லையா, நமக்கு வெள்ளியிலே வந்து ஹால்மார்க் பண்ண வெள்ளி ஐட்டம்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் ஷாப்ல ஹோல்சேல் ப்ரைஸுக்கே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளி விளக்கு பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, க்யூட் அப்படின்றத விட அது எந்த அளவுக்கு வேலைப்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. இது வந்து அப்படியே நமக்கு அந்த வெள்ளியோட கலர்லயே நமக்கு இருக்கும். ரெண்டு விளக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ வெள்ளியோட கலர்ல தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு ஆன்டிக் ஃபினிஷ்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி இல்லாமல் எனக்கு கேரளா விளக்கு மாதிரி வேணும் அப்படின்னா இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நமக்கு அந்த கேரளா விளக்கு மாதிரியே தான் வெள்ளியில கொடுத்துருக்காங்க.
எல்லாமே நான் காட்டுறது இவங்க கிட்ட இருக்கிற விளக்கு டிசைன்ல இருந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மட்டும் எடுத்து காட்டுறோம். அவ்வளோ யூனிக்காக இருக்குது. யூஸ்வலாக பார்க்கறத விட இவங்க கிட்ட இருக்கிற இந்த விளக்கு கலெக்ஷன்ஸ்க்குனே தன நம்ம தனியாக ஒரு வீடியோ போடலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ வெள்ளி தட்டுன்னு இருக்கு இல்லையா, நிறைய பேர் பார்ப்பாங்க. அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா வெள்ளி தட்டு எனக்கு கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு நிறைய சாமி ஃபேஸஸ் வச்சது, இல்லை உருவம் இல்லாமல் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃப்ளவர் டிசைன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குமிழ் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட அரை கிலோ வரும் இல்லையா, நமக்கு அரை கிலோ வரும். நமக்கு எல்லா வெயிட்லேயுமே இருக்குது. எனக்கு சின்னதில் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன பிளேட்ஸ் இந்த மாதிரி இங்கே பாருங்க. இதெல்லாம் நான் காட்டவே கிடையாது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கிறது அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வெள்ளி ரெடியாகவே இருக்கும் இங்கே எப்போவுமே. நான் நான் இங்கே வந்து இங்கே இருக்கிறத என்னால் நகர்த்த முடியிற அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இது பத்து கிலோ வெள்ளி பார் அப்படியே இருக்குது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ கேஜிஸில் பார் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. இது பாருங்க, பூக்கூடையில் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது கொடுத்துருப்பாங்க, அந்த ஹால்மார்க்கோட இது சிம்பிளும் கொடுத்துருப்பாங்க. ஸோ வெள்ளியில் நமக்கு பியோர் சில்வர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஷாப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓல்டு சில்வர் கொடுத்துட்டு நீங்கள் நியூ சில்வர் கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. பூக்கூடையிலையும் அவ்வளோ வெரைட்டிஸ்ங்க. இது வந்து பாருங்க, இது பூக்கூடையா? இது பூக்கூடை தான். நிறைய நிறைய டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ். யூஸ்வலாக பார்க்கறத விட இந்த பாஸ்கெட்ஸ் எல்லாம் பாருங்களேன், ஆன்டிக்ல கொடுத்துருக்காங்க. பூ கூட ரொம்ப அழகாக இருக்குது, நல்ல வெயிட்டும் இருக்குது. இது இது ஆறுநூறு கிராம், அரை கிலோக்கு மேலே தான் இது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. அது போக குடம், சின்ன சின்ன குடம், அது மூடி வச்ச மாதிரிலாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு வருதோ அதே மாதிரி நமக்கு வெள்ளியும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வருது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ங்க. கோல்டு வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு ப்ராஃபிட் ஃபியூச்சரில் நமக்கு இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோல்ட் காயின்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட ஸ்பெஷலாக அதுவும் இருக்காது. என்னென்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ சில்வர் காயின்ஸ் அப்படின்றது உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? இப்போ கிஃப்டிங் ஆகட்டும், இல்லைன்னா பல்க், அதாவது ஒரு கிராம்ல இருந்து எவ்வளவோ கேஜிஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு.
ஆமாங்க,
தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபிஃப்டி கேஜிஸ் வரைக்குமே இங்கே ரெடி ஸ்டாக் அப்பில் வச்சிருக்காங்க.
ஆமாம், இருக்குது இருக்குது.
அதில் காயின்ஸில் உங்ககிட்ட என்ன ஸ்பெஷல்?
ஒன் கிராம்லேருந்து ஒன் கேஜி வரைக்கும். இப்போ பாருங்கள், இது ஒன் கிராம், ஒன் கிராம், இது டூ கிராம் பாருங்கள், two Grams, five grams.
ஓகே, இது ஒன் கிராம். ஆ சரி. ஓ, two gram coin.
இதில் லக்ஷ்மி கணேஷ் வேணும்னா five grams, ten grams, ten grams Lakshmi Ganesh, Trimurti twenty grams.
ஓகே சரி. ஓ okay.
இது என்ன பியூட்டினா இது டோட்டலாகவே பியூர்.
ஆ ஓகே.
நாங்கள் வேஸ்டேஜ் வாங்குறது இல்லை.
ஓ சரி.
No M C on this. Whatever the board rate is, என்ன போர்ட் ரேட் இருக்குது. இப்போ நூற்றம்பது ரூபானா நூற்றம்பது ரூபாலேருந்து ஐம்பது கிராம் பண்ணால் அந்த கணக்கு.
ஓகே, அதோட கால்குலேஷன் மட்டும்தான். ஓ சரி சரி.
ஆமாம், அவ்வளோதான். நோ போர்ட் ரேட், இது நோ மேக்கிங், எதுவுமே இல்லைங்க.
ஓ சரி. ஓ சரி சரி சரி.
இப்போ நீங்கள் இந்த காயினை பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், நூறு கிராம்ஸ்.
இது என்ன வெயிட்டு? Hundred grams.
இதை பாருங்கள்.
ஓ சரி. இது அப்படியே போர்ட் ரேட்ல என்ன வருதோ அது அப்படியே தான் இல்லையா?
ஆமாம், பியூர் காயின். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஷனே வரும், அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது.
ம் சூப்பரா இருக்கு.
இந்த நீங்கள் பார்த்தீங்க. ஆமாங்க, ஆமாம் ஆமாம், கிஃப்டிங் எல்லாம் நீங்கள் எடுக்கலாங்க.
கிஃப்டிங்க்கெல்லாம் எடுப்பாங்களா இது? இல்ல யார் யாரெல்லாம் எடுப்பாங்க இந்த மாதிரி பார்?
இது கார்பரேட் கிஃப்டிங்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்கலாம். நீங்கள் தீபாவளிக்கெல்லாம் லக்ஷ்மி பூஜாக்கெல்லாம் வைப்போம், அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஓ சரி சரிங்க. ஓகே.
இது மேக்ஸிமம் ரெடி ஸ்டாக் தான் இருக்கும்.
ஓகே ஓகே வந்தால் இமீடியட்டாக எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் வந்தா
ஓகே, இது ஒன் கேஜிக்கான பார் அப்படியே நம்ம போர்ட் ரேட் என்னவோ அந்த ரேட் படி அப்படியே எடுத்துக்கலாம்.
ஆமாம், அப்படியே அப்படியே no making nothing.
No making charge எதுவுமே கிடையாது. ஓகே, சரி, okay, Only for திஸ்ங்க, இதுக்கு மட்டும்தான்.
இந்த ப்ராடக்ட் எதுவுமே மேக்கிங் சார்ஜ் இல்லை, only for these products. This ஆமாம், இதுக்கு மட்டும் தாங்க.
ஓகே, இதெல்லாம் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க?
இது வந்து இப்போ பாருங்க, குழந்தை பிறந்தது, இப்போ அவங்க வீட்டுக்காரங்க ஏதோ கொடுக்கணும்னா they can give this பர்த்டேஸ்க்கு.
ஆ,
It's a boy, it's a girl.
Okay,
இப்போ இது நியூவாக சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். It's a girl, it's with certification தான் எல்லாமே கொடுக்குறோங்க.
சரிங்க.
One one Pure சில்வருங்க.
O, pure silver. Okay okay,
நான் காமிக்கிறது டோட்டல் வந்து பியூர் சில்வரில் தான் காமிப்போங்க.
சரி சரி, ஓகே. இது சேம் கிஃப்டிங்கானது இல்லையா?
ஆமாம், கிஃப்டிங்காக தான். ஆமாங்க,
இப்போ பேபி பேபி ஷார்க்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி லிட்டில் ஒன்னு போட்டு இருக்கிற இந்த காயின்ஸ் இது ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க,
நம்ம ஒரு டாய் அப்படி இப்படின்னு வாங்கிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு இல்லையா?
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஓகே, ஆமாம்.
லைஃப் டைம் ரிமெம்பரன்ஸாக இருக்குங்க.
இது வந்து கேர்ள் பேபிக்குன்னா பிங்க் தீம்ல கொடுக்குறாங்க, பாய் பேபிக்கு அப்படின்னா ப்ளூ தீம்ல கொடுக்குறாங்க.
பாய் பேபி, ஆமாம்.
இதெல்லாமே வெட்டிங் சீரீஸா?
இது வெட்டிங் வெட்டிங் நம்ம கரெக்டாக நம்ம வெட்டிங்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் இந்த காயின்ஸ் எல்லாமே.
ஓகே, ஓ சரி சரி, okay
பாருங்க, copper finish, gold finish, silver finish, five five கிராம்ஸில்.
okay okay,
இதை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணலாம். டென் டென் கிராம்ஸ்லையும் நீங்கள் செய்யலாம், டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ்லையும் நீங்கள் செய்யலாம்.
சரி, ஓகே.
அது நம்ம எப்படி வேணுமோ நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி.
இதுக்கு நமக்கு வேஸ்டேஜ் வரும்.
ஆமாம், இது மேக்கிங் எல்லாமே வருங்க.
ஓ சரி சரி, ஓகே ஓகே.
பட் அந்த காயின்ஸுக்கு மட்டும் வராது.
இது என்னது இந்த மாதிரி?
இது இது வந்து லட்ச நம்ம சாமியோடது. நீ உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ண முருகன் சுவாமி பின்னாடி ஃபோட்டோ வந்து முன்னாடி முருகன் சுவாமியோடது ஃபோட்டோ வந்து அதெல்லாம் பண்ணலாமே கஸ்டமைசேஷன்.
ஓகே ஓகே ஓகே, மந்த்ராஸோட போட்டு கொடுத்துருவீங்க.
இதில் எம்ஓ, ஆமாம், இதில் எம்ஓக்கு மினிமம் ஹண்ட்ரட்.
ஓகே ஓகே, ஓ மினிமம் ஹண்ட்ரட் பீசஸ் நீங்கள் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டிங் இந்த மாதிரி காயின்ஸ் காயின் காட்டிடுங்களா? இது இது என்ன வெயிட்லலாம் வரும் இந்த மாதிரி காயின்ஸு?
ஒரே நிமிஷம். இதில் நீங்கள் ஃபைவ் கிராம்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரிங்க, ஓகே. ஃபைவ் கிராம்ஸ் இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ஒரு லாக்கெட் டைப்லேயே கொடுத்துருக்காங்க. இப்போ பேபி ஷார்க்லாம் நீங்கள் வந்து கிஃப்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு பேபி பிறந்திருக்கு அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கும்போதே தெரியும் நமக்கு அந்த ஃபீட் வச்சுருக்காங்க. இப்போ கேர்ள் பேபிக்கு இல்லையா, இந்த ஏபிசி போட்டிருக்காங்க.
ஆமாங்க,
இது கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம் இல்லையா? இது எல்லாத்தையுமே.
ஆமாம், இது டென் கிராம்ஸில் வித் சர்டிஃபிகேஷன் தான் கொடுக்குறோம்.
ஓகே, ஓ ஓ இது வித் சர்டிஃபிகேட்.
பாருங்கள், பியூர் சர்டிஃபிகேஷன். ஆமாங்க,
ஓகே, இது டென் கிராம்ஸ். எப்படியும் இந்த எல்லாமே ten grams.
ஆமாம், two point five, two point five, two point five, two point ஃபைவ்ங்க.
Okay, ten grams இருக்கிற இந்த பாக்ஸ் வந்து அப்படியே நீங்கள் கிஃப்டிங்க்கு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து அந்த வெட்டிங் சீரீஸ் தான் இல்லையா?
ஆமாம்
ஓகே, என்ன மாதிரி வரும்? ஓ, இந்த மாதிரி நேம் பிரிண்ட் கூட நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், நேம் பிரிண்ட் அதுக்கு என்ன அடிஷ்னல் சார்ஜஸ் வருங்க.
ஓ சரி, இந்த மாதிரி.
ஷுப் விவா.
ஓ சூப்பர். நீங்கள் வந்து அந்த பிரைட் அண்ட் க்ரூமோட ஃபேஸ் லைக் அந்த மாதிரி நேம்ஸ் எல்லாமே போட்டு பண்ணலாம்.
ஆமாம், அதுவும் பண்ணலாம்
இல்லை அதுலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேணும், லைக் அவங்களோட டேட் அதெல்லாமே.
வித் பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ஸ். ஆமாம்,
ஓகே, இதெல்லாம் கிஃப்டிங்க்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இல்லை கார்பரேட்ஸ் அந்த மாதிரி பார்க்குறாங்கன்னா கூட இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணலாம் இல்லையா?
கண்டிப்பாக கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஓகே, எவ்வளோ நாளுக்கு முன்னாடி இதெல்லாமே நம்ம வந்து கொடுக்கணும்?
நம்ம இதெல்லாம் இது மட்டும் கிஃப்டிங் சீரிஸ் வந்து நம்மளுக்கு எப்படியோ ஒரு தேர்ட்டி டேஸ் வேணும், Maximum thirty days.
ஓ maximum thirty. Okay okay, maximum thirty days.
ஆமாங்க,
And இதில் சிங்கிள் நம்ம வாங்கிக்கலாமா?
சிங்கிள் சிங்கிள் பீஸ் மேக்ஸிமம் ரெடியாக தான் இருக்கும்.
ஓ சரி, இருந்தாலுமே ஒரு கால் பண்ணி கேட்டுக்கிறது நல்லது.
ஏன்னா ஆமாம்
ஓகே, ஏன்னா வந்து இப்போ ஃபெஸ்டிவ் சீசன் அப்படின்றனால நமக்கு வந்து இது அதிகமாக மூவ் ஆன் ஆயிட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷன் இல்லையா?
ஆமாம், இது காயின்ஸு, நம்ம அது நீங்கள் பார்த்தீங்களா இப்போ ரீல்ல அஷ்டவிநாயக் அந்த அந்த காயின்ஸ் ஃப்ரேம்ஸ் இதெல்லாம் அதிகமாக மூவ்மெண்ட் ஆகுறது.
ஆமா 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 ஆமா. ஓகே ஓகே பெட்டர் நீங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கீங்கன்னா நேராக வாங்க. நேராக வந்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே, ஓல்டு சில்வர் கொடுத்துட்டு நியூ சில்வரும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், அதுவும் பண்ணிக்கலாங்க.
இப்போ காயின்ஸ்லாம் நம்ம கிட்ட சில்வர் இவ்வளோ இருக்கு, சில்வர்ல ஃபுல்லாகவே இருக்கு. கோல்டு வாங்கிக்கலாமா?
ஆமாம், கோல்டு காயின்ஸும் பண்ணுறோங்க.
ஓகே Okay
பவுண்ட் காசு பண்ணுறோம். One gram, half gram, one gram, two grams, four grams, eight grams அது மட்டும் காயின் தான் பண்ணுறோங்க.
சரி, இது காயின் மட்டும் தானே இல்லை ஜுவல்லரிஸுமா? ஓ, இப்போ ஓகே,
அதுக்கு தவிர உங்களுக்கு சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி கிராம்ஸ் வேணும்னா நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். One hour, one and half hours.
செஞ்சு ஓ order base.
Yeah, ஆமாம் ஆமாம் one one and half hours maximum time.
O one and half ஹவர்ஸ்லேயே செஞ்சு கொடுத்துடலாம். okay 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 எல்லா அவைலபிள் எல்லா ப்ராடக்ட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. கோல்டன் சில்வர் இருக்குது. பேசிக்காக நம்ம பார்த்தது எல்லாமே சில்வர் கலெக்ஷன்ஸ் தான். காயின்ஸில் மட்டும் நமக்கு கோல்ட் காயின்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஃபெஸ்டிவ் சீசனில் நீங்கள் இந்த மாதிரி கிஃப்டிங் ஐட்டம்ஸ் சில்வரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா பியூரிட்டி இருக்குது இல்லையா நமக்கு?
Hundred percent pure. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே ஓகே சரி.
நீங்கள் நீங்கள் டெஸ்ட்டும் பண்ணலாம். நம்ம hundred percent pure, buy back guarantee கொடுக்குறோம் நம்ம காயின்ஸுக்கு.
ஓ சரி, ஓகே.
ஆமாங்க, பை பேக் கேரண்டியும் கொடுக்குறோங்க.
உங்கள் காயின்ஸ்க்கு பைபேக் கேரண்டி இருக்கு. ஓகே, இது தவிர்த்து நிறைய ஆர்னமெண்ட்ஸ் கூட வச்சிருக்காங்க. அது நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you so much எனக்கு.